முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கல்வி மேம்பாட்டுக்காக செயல்படுத்தி வரும் சிறப்பு திட்டங்களான விலையில்லா பாடப்புத்தகம், நோட்டு புத்தகங்கள், மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டிகள், சீருடைகள் உள்ளிட்ட பல்வேறு மகத்தான திட்டங்களின் பயனாக தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வில் ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், உள்ளாட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியரின் மதிப்பெண்களும் தேர்ச்சி சதவீதமும் அதிகரித்துள்ளது.
நாட்டிலேயே வேறு எங்கும் இல்லாத வகையில் தமிழகத்தில் கல்வித்துறை வளர்ச்சிக்கு முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அடுக்கடுக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். கல்வித்துறைக்கென மிக அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிந்தனையில் உதித்த சிறப்பான திட்டங்களான மாணவ மாணவியருக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், நான்கு செட் சீருடைகள், புத்தக பைகள், காலணிகள், கணித உபகரண பெட்டி, வரைபட புத்தகங்கள், வண்ண பென்சில்கள், மிதிவண்டிகள், பேருந்து பயண சலுகை, மடிக்கணினி, பள்ளி இடைநிற்றலை தவிர்க்க சிறப்பு ஊக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் கல்வித்துறையில் தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. கல்வித்துறை வளர்ச்சிக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதால் பிளஸ் டூ தேர்வு முடிவுகளில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி சதவிகிதம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எண்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவிகிதமாக இருந்த தேர்ச்சி விகிதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் எண்பத்தி ஆறு புள்ளி ஏழாகவும், இரண்டாயிரத்தி பதிமூன்றில் எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்றாகவும், இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தொண்ணூறு புள்ளி ஆறு சதவிகிதமாகவும் அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பிளஸ் டூ தேர்ச்சி விகிதம் தொன்னூற்றி ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதமாக உயர்ந்து சாதனை படைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மாணவ மாணவிகளுக்கு வழங்கி வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நாற்பத்தி ஒரு அரசு பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றன. இந்த சாதனை மென்மேலும் உயர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் நூறு பள்ளிகளாகவும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நூற்றி பதிமூன்று பள்ளிகளாகவும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நூற்றி தொன்னூற்றி ஆறு பள்ளிகளாகவும் அதிகரித்துள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி இந்த கல்வியாண்டில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டதன் பயனாக தற்போது இருநூற்றி நாற்பத்தி எட்டு அரசு பள்ளிகள் நூறு சதவிகித தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்துள்ளன. அரசு பள்ளிகளில் பயின்று முதல் மூன்று இடங்களை பெற்று மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். காஞ்சிபுரம் ஏகனாம்பேட்டை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஆர் சரண்யா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். கோயம்புத்தூர் ஒத்தக்கல் மண்டபம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி கே சிவசத்யா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடமும், பெரிய காஞ்சிபுரம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் அனு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு பிளஸ் டூ தேர்வில் பொன்னேரி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர் வி மூர்த்தி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்றும், இந்திய கலாச்சாரம் பாடத்தில் நூற்றி தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றும் சாதனை படைத்துள்ளார். தமிழக அரசால் நடத்தப்படும் ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள் உள்ளிட்ட பள்ளிகளில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி சதவிகிதம் அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளில் எண்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆதி திராவிடர் பள்ளிகளில் எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஏழு சதவிகிதம் பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாநகராட்சி பள்ளிகளில் பயின்றவர்களில் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவிகிதம் பேரும், நகராட்சி பள்ளிகளில் எண்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஆறு சதவிகிதம் பேரும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொன்னூற்றி மூன்று புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். பாடவாரியாக இருநூற்றுக்கு இருநூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவியரின் எண்ணிக்கையும் கணிசமாக உயர்ந்துள்ளது.